ஹர நம பார்வதி பதகே.
ஹர ஹர மகாதேவா.
என்னாருடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம்பொருள் உலகமெங்கும் பரிதவிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நமது தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் வாட்டாத்திக்கோட்டை பிம்மபுரி சேத்திரம் என்று சொல்லக்கூடிய பீமாபுரம் வாட்டாத்திக்கோட்டை உப்படை பீமாபுரம் என்ற ஊராட்சியிலே இவ்வாலயமானது மிக 350 ஆண்டுகள் பழமையான இவ்வாலயம் எனது முன்னோர்களால் பராமரிக்கப்பட்டு வந்த இவ்வாலயம். இது இந்து சமய அறநிலை ஆட்சித்துறைக்கு கட்டுப்பட்ட கோவில். இவ்வாலயத்தில் எவ்வித வருமானம் இல்லாமல் 30 ஆண்டு காலமாக எனது மூலாந்தில் விட்டு சென்றதை விடப்படாது என்பதற்காக ஊர் மக்கள் உதவியுடன் நானே இவ்வாலயத்தை பராமரித்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பணி செய்து சிவனடியார்கள் முன்னிலை உதவியுடனும் பொதுமக்கள் உதவியுடனும் இந்த ஆலயமானது மிகவும் சிறப்பாக திருப்பணிகள் முடிக்கப்பட்டு நாளை தினம் சரியாக 9 மணிக்கு மேல் 10:25க்குள் விருச்சிக லக்கணத்தில் மகா கும்பாபிஷேகமானது மிகவும் சிறப்பாக நடைபெற இறைவன் திருவருள் கூட்டி வைத்துள்ளது. இவ்வாலயத்தின் பெருமையாக சிவனும் முருகனும் ஒரே கருவறை வீற்றிருக்கக்கூடிய தகப்பன் சுவாமி. இதை எப்படி சொல்லுவாங்கன்னா தகப்பன் சுவாமி, அப்பாவும் பிள்ளையும் ஒரே இடத்துல இருந்து காட்சியளிக்கக்கூடிய தலம். அதாவது எல்லா ஆலயங்களும் போவதை விட இங்கு வந்தால் இறை வழிபாடு பூர்ணமடையும் என்று சொல்லக்கூடிய இத்தலமாக இது விளங்குகின்றது. மும்மூர்த்திகளும் மனைவியருடன் தம்பதி சமேதமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த தலம். அதாவது சுவாமி அம்பாள், மகாவிஷ்ணு மகாலட்சுமி, பிரம்மா சரஸ்வதி. இது ரொம்ப அபூர்வம். எல்லா கோயிலும் இப்படி இருக்கவே இருக்காது. தம்பதி சமேதமாக இது ரொம்ப அபூர்வமாக நம்ம வந்து அமைச்சிருக்கோம். மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கூட காலதாமதம் இல்லாமல் ஆலய கும்பாபிஷேகத்தை கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் மூன்றாம் கால யாக பூஜையானது இன்னும் சில மணி துளிகளிலே துவங்க இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கெல்லாம் இப்போதான் மருந்து சாத்திட்டு இருக்காங்க. பிரதான மூர்த்திக்கு பழைய மூர்த்திக்கு வந்து மருந்து சாத்த அறநிலைத்துறை ஆணையர்கள்லாம் வர வர இருக்காங்க. அவங்க முன்னிலையில் அதை பிரித்து சாத்தணும் மருந்து, அதுக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்காங்க. அது முடிஞ்ச உடனே நான் கலச ஸ்தாபனம் இருக்குது. இன்னும் ஒரு கரெக்டாக 7 7:30 மணிக்கு விமான கலசங்கள்லாம் கலச ஸ்தாபனம் முடிஞ்சு நாளை காலை சரியாக 9 மணிக்கு மேல் 10:25க்குள்ளாக விருச்சிக லக்கணத்தில் இந்த திருக்கூட முழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா மிகவும் சீரும் சிறப்போடு நடைபெற உள்ளது. கிராம பொதுமக்கள் அனைவரும், சுற்றுவட்டார கிராமவாசிகள் அனைவரும், சிவனடியார்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் பேரானந்த பெருவாழ்வு பெற்றுய அன்புடன் வேண்டுகிறோம்.
அப்படியே ஒரு மந்திரம் ஏதாச்சும் சொல்லுங்க.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹ தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரகாரணம் அகாராய நமோ நமः. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய திரிபுராந்தகாய திருகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. மங்களமஹ பிரம்மபுரீஸ்வர பரசிவாய நமः. அநேக கோடி கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. திவ்யார்ப்பணமஸ்து.
ஹர ஹர மகாதேவா.
மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.